ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் ஐநூற்று எண்பத்து நான்கு. ஓம் பாபாதாசம் சமாகிருஷ்ய புண்ணியமார்க்கே பிரவர்த்தகாய நமக. பாவ வழியில் செல்லவிருந்த தாஸ்கனுவை திசை திருப்பி புண்ணிய வழியில் செல்ல செய்தவருக்கு நமஸ்காரம். ஆயிரத்தி எட்டுநூத்தி தொண்ணூறாம் ஆண்டில் தாஸ்கனு ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள். கிராம கூத்துகளில் ஆபாசமான பாகமேற்கும் ஒரு நாடக கலைஞர். பாபா இரு நோக்கங்களுடன் அவரை தம்மிடம் வரச் செய்தார். ஒன்று, அவருடைய ஆன்மீக வாழ்வு உயர வேண்டும். பின்னர் சாய் பக்தி பரவுதல் மூலம் மக்களுக்கு உயர்ந்த சேவையை செய்ய வேண்டும். முதன் முதலாக அவர் சீரடிக்கு வந்தது நானா சந்தோர்கரின் தனிப்பட்ட சேவகராக அவர் வந்தது சாயியிடம் விசுவாசத்தாலோ அல்லது பக்தியாலோ அல்ல, எஜமானர் வற்புறுத்தியதால் தான். அவருக்கு மராத்தி மொழியில் லாவணி மெட்டில் நினைத்த மாத்திரத்தில் பாடல்கள் இயற்றும் திறமை இருந்தது. பாபா அவரை போலீஸ் வேலையை விடும்படியும் கிராம கூத்துகளில் நடிப்பதை விடும்படியும் வற்புறுத்தினார். ஆனால் தாஸ்கனு இசையவில்லை. அவருக்கு போலீஸ் உத்தியோகத்தில் அவ்வப்போது ஏதாவது ஆபத்து வரும். ஒவ்வொரு சமயமும் பாபா காப்பாற்றி விடுவார். அவர் வேலையை விட்டு விடுவதாக சொல்வார், ஆனால் செய்ய மாட்டார். ஒரு முறை பெரிய இக்கட்டில் மாட்டிக்கொண்டு பணி நீக்கம் செய்யப்படும் நிலைக்கு வந்ததும் பாபாவிடம் பிரார்த்தனை செய்து நிவாரணம் பெற்று போலீஸ் வேலையை விட்டுவிட்டு பாபாவிடம் வந்தார். பாபா அவரை ஆயிரக்கணக்கான மக்கள் போற்றும் தாஸ்கனு மகராஜ் என்ற கீர்த்தனைக்காரராக, அதாவது ஹரிகதை விற்பனராக மாற்றி அருள் புரிந்தார். ஸ்லோகம் ஐநூற்று எண்பத்து ஐந்து. ஓம் பிபீலிகா முகான்னதாய நமக. எறும்புகளின் உருவிலும் உண்ணக்கூடியவருக்கு நமஸ்காரம். நானா சந்தோர்கர் நன்கு படித்தவர், பாபாவின் நெருங்கிய பக்தர். ஆனாலும் பாபா எறும்பு முதல் எல்லா உயிரினங்களிலும் தாம் உள்ளதாக கூறுவதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பாபா நானாவுக்கு புரிய வைக்க வேண்டும் என விரும்பினார். ஒரு நாள் பாபா நானாவிடம் தமக்கு எட்டு பூரண போலிகள் தயாரித்துக் கொண்டு வருமாறு பணித்தார்.
எட்டு போலிகளை தயார் செய்து வந்து பாபாவின் முன் வைத்தார். பாபா அதை தொடவில்லை. சற்று நேரம் பொறுத்து பாபா நானாவை அவற்றை பிரசாதமாக எடுத்துச் செல்லும்படி கூறினார். தாங்கள் சாப்பிடவே இல்லையே என நானா கேட்க பாபா தாம் உண்டு விட்டதாக கூறினார். நானா மனம் நொந்து விட்டார். பாபாவிடம் நான் கொண்டு வந்த எட்டு போலிகளும் அப்படியே இருக்கும் போது தாங்கள் எப்படி சாப்பிட்டு இருக்க முடியும் என கேட்டார். பாபா, போலிகளின் மீது மொய்த்துக் கொண்டிருந்த எறும்புகளினுள் நான் இல்லையா? பாபா என்றால் இந்த மூன்றரை முழம் உடல்தானா என கேட்டார். நானா சமாதானமாகவில்லை. அப்போது நானாவிற்கு பாபா தம் கையை உயர்த்தி ஒரு சமிஞ்ஞை செய்தார். அந்த சமிஞ்ஞை மூலமாக நானாவின் ஆழ்மனதில் புதைந்து வைத்திருந்த அவர் மட்டும் அறிந்திருந்த ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தினார். பாபா தமது அந்தர்யாமியாக இருந்தால் அதை அறிந்திருக்க முடியும். அப்படியானால் ஈ எறும்புகளினுள்ளும் அவர் அந்தர்யாமியாக இருப்பார் என்ற நிச்சயத்திற்கு வந்தார். ஸ்லோகம் ஐநூற்று எண்பத்து ஆறு. ஓம் பிசாசேஸ்வப்யவஸ்திதாய நமக. பிசாசுகளினுள்ளும் இருப்பவருக்கு நமஸ்காரம். ஈ எறும்பு உட்பட எல்லா ஜீவராசிகளினுள்ளும் தாம் இருப்பதாக கூறிய பாபா ஆவிகள் பிசாசுகள் ஆகியவற்றிலும் இருக்கிறார். பாபாவின் சாசனாமிர்த திருமொழிகள் என்ற நூலிலிருந்து அது சம்பந்தமான ஒரு சம்பவத்தை பார்ப்போம். தார்கட் சிறுவன் ஓரிரவு வெளியே சென்றான். ஒரு மரத்தடியில் அவன் ஒரு ஆவி உருவை கண்டு மிரண்டு விட்டான். உடனே பாபாவை மனதில் தியானித்து தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு சீரடியில் உள்ள தன் வாசஸ்தலத்துக்கு சென்று விட்டான். மறுநாள் காலை அவனை பார்த்தவுடன் பாபா இந்த சம்பவம் பற்றி பேச ஆரம்பித்தார். பையனிடம் பாபா நேற்றிரவு என்ன பார்த்தாய் என்று கேட்க அவன் ஒரு ஆவி உருவம் என பதிலளித்தான். பாபா அல்ல, நான் தான் அது என கூற பையன் மறுத்து பாபா அது ஒரு ஆவிதான் என்றான். பாபா மீண்டும் அவனிடம் நானே அது, நீ சென்று உன் அன்னையை கேள் என கூறினார். பையன் தன் தாயிடம் விசாரிக்க அவள் எல்லா ஆவிகளும் பாபாவின் ஆதிக்கத்திற்குள் தான் இருக்கின்றன என பதிலளித்தாள். பின்னர் பாபா எல்லாவற்றினுள்ளும் நான் இல்லையா, பாருங்கள், பூத பிசாசுகள் நமக்கு எந்த தீங்கும் செய்துவிடக் கூடாது என கூறினார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.